ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா தேர்ஸ்டேக்கான vlog தாங்க. இந்த வார தேர்ஸ்டேயில் போன வார தேர்ஸ்டே நான் என்னெல்லாம் பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். Because அந்த ஒன் வீக் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக கிளிம்ஸ் ஆஃப் வீடியோஸ் எடுத்திருந்தேன்னு, அது இதுதாங்க. இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி எனக்கு லைட்டாக மைல்டு ஃபீவர் இருந்துச்சு, பட் ஹெவி ஆகலை. பட் ஃப்ரைடே அன்றைக்கி மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு அப்படியே பயங்கர ஃபீவர் அப்படி தான் இருந்துச்சு. ஓகேவாக ஃபீல் பண்ண மாமா வந்திருந்தாங்க, அதனால கொஞ்சம் ரெக்கவரி வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. எப்போவுமே நமக்கு வந்து உடம்பு முடியல அப்படிங்கிறப்ப தான் நம்ம யாராவது ஒருத்தரோட ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனக்கும் அப்படிதாங்க, குழந்த மாதிரி எதிர்பார்ப்பேன். ஒன்று எனக்கு அம்மா அப்பா யாராவது வந்து பார்த்துக்கணும். இப்போ என்னென்னா மாமா வரணும், மாமா வந்தால் எனக்கு ஓகே ஆகிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். நீங்கள் யாராவது என்ன மாதிரி யோசிப்பீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அன்னைக்கான டேயில் வந்து மாமா வந்து ஆன் the வேல இருந்தாங்க. மொபைலில் வந்து கூப்பிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க, ட்ரெயினில் வந்துட்டுருக்கேன், 8 o'clock வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. Because next day morning வந்து நமக்கு வந்து எலெக்ஷன் இருந்துச்சு இல்லைங்களா, அதுக்காக வந்திருந்தாங்க. காலையில் எப்பவும் போல் அபிஷேக ஆரதி பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா அன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க ஃபுட்டு வந்து மேக் பண்ணியிருந்தேன். வெறும் ரைஸ் வச்சு ரசம் மட்டும் வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். கூட வந்து சாப்பிட்றதுக்கு தோசை அந்த மாதிரி செஞ்சுட்டு தம்பியுமே நம்ம வந்து ஹாஸ்டல்லேருந்து கூப்பிட்டு வர மாதிரி இருந்துச்சு. சில சிஸ்டர்ஸ் அது கூட ஞாபகம் வச்சு இன்ஸ்டாவில் கேட்டிருந்தீங்க, அக்கா தம்பியை கூப்பிட்டீங்களா, அவர் எக்ஸாமுக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்களா, இல்லை ஸ்பெஷல் கிளாஸஸ் இருந்துச்சா அப்படின்னு. தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து லீவ் விட்டாங்கங்க. இந்த இது ஃபுல்லாக ஏப்ரல் ஃபுல்லாகவே அவருக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸில் தான் இருந்தார். ஸ்பெஷல் கிளாஸுமே முடித்து நமக்கு வந்து எலெக்ஷனுக்கு முந்தின நாள் வந்து லீவ் கொடுத்துட்டாங்க. நானும் மாமாவும் போயிட்டு தம்பியை வந்து ஹாஸ்டல்லேருந்து கூப்பிட்டுமே வந்தோங்க. ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல் வந்து நம்ம முருகப்பெருமான் கிட்ட வந்து பெண்டிங்லேயே இருந்துட்டு இருந்துச்சு. அதனால் தம்பியை கூப்பிட்டு போயிட்டு அங்கே மொட்டையுமே போட்டு என்னோட காணிக்கையுமே செலுத்திட்டு வந்துட்டேன். எப்போவுமே கடவுள்கிட்ட நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோன்னா அதை கண்டிப்பாக வந்து செஞ்சிடணுங்க. முன்ன பின்ன கொஞ்சம் லேட்டானா கூட அது வந்து கடன் இல்லாமல் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தம்பிக்கிட்ட கேட்டோம், தம்பி நீ மொட்டை போட்டுக்கிறியா, உனக்கா உன்னை கேட்காமையே வேண்டிட்டோம் தங்கம், பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவருமே எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் சொல்லாமல், ஆ ஓகேம்மா வேண்டுதல் தானே, சரி பரவாயில்ல, 2 months leave இருக்குல்ல, அதுக்குள்ளே எனக்கு முடி வந்துடும், நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்ட்டான். எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்க குழந்தைகள்லாம் வந்து நம்ம சொன்னால் கேட்குறது கிடையாது, சொன்னால் அழகு அப்படியெல்லாம் பேசுவாங்க.
ஈவன் தோ பாப்பாவே அப்படி தான் சொல்லுவாள், நான் மொட்டையெல்லாம் அடிக்க மாட்டேன்ப்பா, மொட்டை அடித்தா நான் ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாள். பட் இவன் 10th படிக்கிறான், இவன் ஓகே சொல்லுவானான்னு எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப டவுட் இருந்துச்சுங்க. அதனால ரொம்ப வந்து மைல்டாக தான் கேட்டோம். அவன் ஓகே சொன்னால் பண்ணட்டும், இல்லாட்டி மாமா நான் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா தம்பியை வந்து இல்லைம்மா நானே மொட்டை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. எப்போவுமே நம்ம நினைக்கிறத நம்ம குழந்தைய செய்கிறப்போ அது தனியே ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு விஷயமுமே நம்ம லைஃப்பில் அச்சீவ் பண்ணி வர்றப்போ நிறைய விஷயங்கள் வந்து சரிவுகளை கொடுக்கும், நிறையா விஷயங்கள் வந்து நம்மளை லிஃப்ட் பண்ணி விடும். ஸோ வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விஷயத்துமே ஈக்குவலான கண்ணோட்டத்தோடு பாருங்கள். ஒரு நாள் சந்தோஷம் வரப்போ ரொம்ப ஹைப்பாக நம்ம இனி நம்ம லைஃப் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்குள்ளே வந்துட்டிங்கன்னா, அடுத்த நாள் ஒரு சரிவு ஏற்படுறப்போ அது பயங்கரமான டிசப்பாயின்மெண்ட்டை கொடுக்கும், உங்கள் லைஃபையே வெறுக்க வச்சிரும். அதே சமயம் ரெண்டையுமே ஈக்குவலாக பாருங்கள். ஓகே இன்றைக்கி ஹாப்பியாக இருக்கும், ஓகே ஃபைன், அந்த அந்த மூமெண்ட்டை அப்போவே என்ஜாய் பண்ணி அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட் டே எப்படி ஸ்டார்ட் ஆகுதோ அது அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தோம்னா எப்போவுமே நமக்கு வந்து எதிர்பார்ப்பு இல்லைனாலே ஏமாற்றம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். தம்பியை கூட்டு போய் பழனி மலையில் மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு தென் விஞ்சில் போகலான்னு சொல்லி போனோம். பயங்கர கூட்டங்க. விஞ்ச் வந்துட்டு மத்தியானம் போகிறதுக்கு நின்னவங்க எல்லாமே நின்றுட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் போகிறப்பவே டைம் வந்து 6 கிட்ட ஆயிடுச்சுங்க. அதனால அவசர அவசரமாக வந்துட்டு நடந்தே மேலே போயிட்டோம். போய் தங்கத்தேர் எல்லாமே பார்த்துருந்தோம். இப்போ பழனியில் வந்து மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மொபைலை கீழேயே சரண்டர் பண்ண சொல்கிறாங்க. ஸோ மேலே கிளிப்ஸ் எதுவுமே எடுக்க முடியலங்க. கீழே வந்துட்டு ஃபோன் எடுத்ததுக்கப்புறம் தான் சில சில பிக்ஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறமா தம்பிக்கு வந்து அந்த காரில் வந்து அந்த மயில் வரைகிறாங்க. பழனி மலைக்கு கீழே சில ரெண்டு அண்ணா வந்து வரைஞ்சி கொடுத்தாங்க. ரொம்ப கம்மி தாங்க, 150 ருபீஸோ என்னமோ தான். பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் தம்பி வந்து நம்ம கார்லேயும் வரையலாம்ப்பா அப்படின்னு சொல்லி வரைஞ்சிருந்தாரு. அன்னைக்கு நைட்டு பார்த்துட்டிங்கன்னா அங்கே கோயிலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கே டைம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. வந்துட்டு செம ரெஸ்ட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பயங்கர ஃபீவரோடு தான் போய் ஓட்டு போட்டு வந்தேன். வந்தோடனே படுத்துட்டேன், எந்த வேலையுமே செய்யல, மாமா தான் பார்த்துக்கிட்டாங்க. சாட்டர்டேவும் ரெஸ்ட்டில் தான் போச்சு. இந்த ப்ரோக்ராம் என்றைக்கு நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு நடந்துச்சு. இது வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் ஃபங்க்ஷன். ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் திருவொற்றியூரில் போய் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. சில பல காரணங்களால் நாங்கள் வந்து திருவொற்றியூர் போக முடியல. அதுக்கு பதிலாக இங்கே நியர்பையில் இருந்த ஒரு டெம்பிள்லேயே வச்சு அந்த ப்ரோக்ராம் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவார்டுமே நாங்கள் வாங்கியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Because இது குழந்தைகளோட ஃபஸ்ட் அட்டெம்ப்டாக இருந்துச்சு. அது லைட்டாக ஒரு ஃபெயிலியர் டச் பண்ணுறப்போ கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அது என்னன்னே தெரியல. இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்து ஒரு மாதிரி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி கேன்சல் பண்ணணும், அதுக்கப்புறம் பஸ் புக் பண்ணி கேன்சல் பண்ணணும், இப்படியே தாங்க போயிட்டு இருந்துச்சு. அது யார் கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல அந்த ப்ரோக்ராம். பட் நல்லபடியாக ஃபினிஷ் ஆகுச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த ப்ரோக்ராம் முடித்ததுக்கு அப்புறமா திருப்பியுமே வீட்டுக்கு வந்து நான் ரெஸ்ட்லேயே தாங்க இருந்தேன். இது வந்து மண்டே மார்னிங் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு பேரும் செம்ம விளையாட்டு. அப்புறம் மாமா போகிறப்பவே சொல்லிட்டு போயிருந்தாங்க, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஃபுல்லாக சைடில் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்ததுனால நான் வந்து பாத்திரம் விளக்க வந்தோடனே தம்பி வந்துட்டு நான் வந்து வெங்காயம் எல்லாம் தொளிச்சு தரேம்மா, நீ இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஹெல்ப் பண்ணி பார்த்துக்கிட்டான். இப்போ மாமா இல்லாததுனால தம்பி வந்து மாமா மாதிரி எனக்கு டேக் கேர் பண்ணிக்கிறான். எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சில டைம்ஸ் வந்து நான் என்ஜாய் பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்கள் யாராவது பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தாங்க, இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஒன்று ஒன்றா ரீச் பண்ணி வரப்போ செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. குழந்தைகளுமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வந்து அரிசி பருப்பு சாதம் வச்சு எக்கு தாங்க பாயில் பண்ணியிருந்தேன். தென் கூடயே வந்துட்டு நம்ம சேமியா இருக்கும் இல்லைங்களா, கம்பு சேமியா, இதுவுமே செஞ்சுருந்தேன். இது எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு எங்கே போவேன்னா சம்மர் கேம்ப் போவேன். சம்மர் கேம்புமே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்கனால ரொம்ப ரஷ்ஷாக நிறைய குழந்தைங்க அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்னா கிடையாதுங்க. ஓகே அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டுருக்காங்க. ஹோப் வச்சுருக்கேன், கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளும் அச்சீவ் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த ஹோப்போட தான் வந்து கிளாஸஸை ரன் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் 3 பேருமே காலையில் அங்கே போயிட்டு வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுக்க வேண்டிய கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நான் இன்னும் 2 பக்கம் பிரான்ச்சில் ஒர்க் பண்ணுறேங்க. அங்கேயுமே போய் டான்ஸ் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் தான் ரிட்டன் வீட்டுக்கு வருவோம். அன்றைக்குமே அதே மாதிரி தான் மார்னிங் இப்படி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படி அப்படியே விட்டுட்டு கிளம்பிடுவேன். ஃபுட்டு மட்டும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். டிஃபன் பாக்ஸில் போட்டு நிறைய பாத்திரம் கழுவுறதுக்கு சேருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஹாட் கேஸில் போட்டு எடுத்துக்குவாங்க. அங்கே போய் தட்டு வச்சு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுக்குவோம். அங்கே கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு 3 மணி போல் ரிட்டன் வீட்டுக்குமே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு எனக்கு ஈவினிங் ரெகுலரான டான்ஸ் கிளாஸஸ் இருக்கும் இல்லைங்களா, பரதநாட்டிய கிளாஸஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் போயிட்டு வருவேன். போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவோன்னா, அதுக்கப்புறம் ஒரு 6 o'clock மேலே பாப்பா தம்பி எங்காவது வெளியே கூப்பிட்டு போக சொன்னால் கூப்பிட்டு போவேன். Because என்னோட சுயநலத்துக்காக அவங்களோட லீவை வந்து நான் கெடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஸோ அதனால் இப்போ இப்படி தாங்க போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, லீவ் விட்டோன்னே எங்கள் டேடியை கூப்பிட்டு உடனே அடுத்த நாளே வந்து பொள்ளாச்சி போயிடுவாங்க. அதனால அப்பாவை நாங்கள் ரொம்பவுமே மிஸ் பண்ணுறோங்க. நெக்ஸ்ட் மந்த்து தான் அம்மா வருவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நினைவுகள் வர்றப்போ நாங்கள் எங்களை நாங்களே கன்சோல் பண்ணிப்போம். ஓகே, நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும், தாத்தா வந்து நம்மளை ஸ்ட்ராங்காக இருக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இருப்போம். இப்படி தாங்க என்னோடய டேஸ் வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி லைஃப்பில் நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட்டை ரீச் பண்ணணுன்னா பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய வீழ்ச்சியாகட்டும் எழுச்சியாகட்டும் ரெண்டையுமே ஈக்குவலாக பாருங்கள். கண்டிப்பாக லைஃப்பில் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.